Hello friends, welcome back to our channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா top twenty articles video series three பார்க்க போகிறோம். இதில் வந்து விதி தொண்ணூற்றி ஒன்றுலேருந்து பார்ப்போம். ஆல்ரெடி விதி தொண்ணூறு வரைக்கும் வீடியோ சீரிஸ் டூவில் பார்த்துருப்போம். விதி தொண்ணூற்றி ஒன்றுலேருந்து பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விதி தொண்ணூற்றி ஒன்று என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா, ராஜ்யசபா தலைவர் பதவி காலியாக உள்ள போது அல்லது அவர் குடியரசுத் தலைவரது பொறுப்புகளை கவனிக்கும் போது ராஜ்யசபா துணைத் தலைவர் ராஜ்யசபா தலைவருக்குரிய அனைத்து அதிகாரங்களையும் செயல்படுத்தலாம். விதி தொண்ணூத்தொன்னு என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராஜ்யசபாவோட தலைவர் தான் யாரு? குடியர துணை குடியரசுத் தலைவர். குடியரசுத் தலைவருடைய பொறுப்புகள் எல்லாம் வேக்க அவர் பதவி வகிக்க முடியாத நிலையில இருக்கு, வேக்கண்ட் ஆயிடுச்சு அப்படின்னா அப்ப ராஜ்யசபாவோட தலைவராக இருக்க துணை குடியரசுத் தலைவர் தான் அவருடைய பொறுப்புகளை பார்ப்பாரு. அப்ப அந்த சமயத்துல ராஜ்யசபாவோட தலைவர் பதவியை ராஜ்யசபா துணைத் தலைவர் பார்ப்பாரு. ஓகேங்களா? விதி தொண்ணூத்தி ரெண்டு, ராஜ்யசபா துணைத் தலைவரினுடைய பதவி நீக்க தீர்மானம் நடவடிக்கையில் உள்ள போது அவர் அவையை தலைமை தாங்கி நடத்தக்கூடாது. இப்ப ராஜ்யசபா துணைத் தலைவரினுடைய பதவியிலையும் வந்து பதவி நீக்க தீர்மானம் வந்து பார்லிமெண்ட்ல இருக்கு அப்படின்னா அவர் வந்து அவையை தலைமை தாங்கி நடத்த கூடாது. அந்த சமயத்துல யார் நடத்துவாங்கன்னு பாத்தீங்கன்னா, இப்ப ராஜ்யசபாவோட தலைவரும் இல்லை, ராஜ்யசபா துணைத் தலைவரும் இல்லை அப்படின்னா பொறுப்பு தலைவர் யாரையாவது நியமிப்பாங்க. ஓகேவா? விதி தொண்ணூத்தி ரெண்டு அதை பத்தி சொல்லுது. விதி தொண்ணூத்தி மூணு லோக்சபாவின் சபாநாயகர் மற்றும் துணை சபாநாயகர் பற்றி சொல்றது தான் வந்து விதி தொண்ணூத்தி மூணு. விதி தொண்ணூத்தி நான்கு லோக்சபா சபாநாயகர் துணை சபாநாயகர் பதவி வந்து காலியாதல், பதவி விலகல் மற்றும் பதவி நீக்கம் பற்றி சொல்றது தான் வந்து விதி தொண்ணூத்தி நான்கு. விதி தொண்ணூத்தி அஞ்சு பார்த்தீங்கன்னா, சபாநாயகர் பதவி காலியாக உள்ள போது அல்லது அவர் இல்லாத போது துணை சபாநாயகர் அவரது பொறுப்புகளை வந்து கவனிக்கலாம். விதி தொண்ணூத்தஞ்சு என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சபாநாயகர் பதவி காலியாக உள்ள போது அல்லது அவர் இல்லாத போது துணை சபாநாயகர் அவரது பொறுப்புகளை கவனிக்கலாம். விதி தொண்ணூத்தி ஆறு சபாநாயகர் அல்லது துணை சபாநாயகரை பதவி நீக்குவதற்கான தீர்மானம் அவை நடவடிக்கையில் உள்ள போது அவர்கள் அவையினை தலைமையேற்று நடத்த இயலாது. விதி தொண்ணூத்தி ஆறு என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா, சபாநாயகர் அல்லது துணை சபாநாயகரை பதவி நீக்குவதற்கான தீர்மானம் அவை நடவடிக்கையில் உள்ள போது அவர்கள் அவையினை தலைமையேற்று நடத்த இயலாது. விதி தொண்ணூத்தாறு. இது பார்த்தீங்கன்னா விதி எண்பத்தி ஒன்பதுலேருந்து தொண்ணூத்தாறு வரைக்கும் கண்டினியூஸாக இருக்கும். இது ரெண்டுமே வந்து என்னன்னா ராஜ்யசபா லீடர், லோக்சபா லீடர் ஸ்பீக்கரை பற்றி தான் வந்து பேசுது. விதி எண்பத்தொம்போது அங்கே என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராஜ்யசபாவினுடைய தலைவர் மற்றும் துணைத் தலைவர் பதவியை பற்றி சொல்லுது. அதுவே இங்கே விதி தொண்ணூற்றி மூணுனா லோக்சபாவோட சபாநாயகர் மற்றும் துணைத் தலைவர். விதி தொண்ணூறு அங்கே என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா, ராஜ்யசபாவின் துணைத் தலைவர் பதவி காலியாதல், பதவி விலகல் மற்றும் பதவி நீக்கம். இந்த இடத்துல மட்டும் ராஜ்யசபாவின் துணைத் தலைவர் மட்டும்தான் வருவார். ஓகேவா? இந்த இடத்துல விதி தொண்ணூற்றி நான்குல லோக்சபாவோட சபாநாயகரும் வருவார், துணை சபாநாயகரும் வருவார். அவருடைய பதவி விலகல், காலியாதல், பதவி நீக்கத்தை பற்றி சொல்கிறது விதி தொண்ணூற்றி நான்கு. அங்கே விதி தொண்ணூற்றி ஒன்று, ராஜ்யசபாவாக இருந்தால் தொண்ணூற்றி ஒன்று, இங்கே தொண்ணூற்றி அஞ்சு. அது என்ன சொல்லுது? அங்கே ராஜ்யசபா தொண்ணூத்தொன்னில் என்ன சொல்லுது? அவர் தலைவர் போஸ்ட்டில் அவர் இல்லாத போது துணைத் தலைவர் வந்து அவருடைய போஸ்டிங் எல்லாத்தையும் பார்ப்பாரு அப்படின்றாங்க. இங்கே அதே மாதிரி தான் சபாநாயகர் பதவி காலியாக இருக்கும்போது துணை சபாநாயகர் அவருடைய போஸ்ட் எல்லாத்தையும் கவனிப்பார், அதுதான் சொல்கிறாங்க. விதி தொண்ணூற்றி ரெண்டு என்ன சொல்கிறாங்க? அங்கே ராஜ்யசபாவோட துணைத் தலைவர் பதவி நீக்க தீர்மானம் நடவடிக்கையில் இருக்கும்போது அவர் வந்து அவையை தலைமை தாங்கி நடத்த முடியாது. இங்கே விதி தொண்ணூத்தாறில் சபாநாயகர் துணை சபாநாயகருக்கு ரெண்டு பேருமே பதவி நீக்க தீர்மானம் அவையில் உள்ள போது அவர்கள் அவையினை தலைமையேற்று நடத்த இயலாது அப்படின்ட்டு சொல்லுவாங்க. எண்பத்தி ஒம்போதுலேருந்து சீரியஸாக பார்த்துக்குங்க. லோக்சபாவினுடைய சபாநாயகர் துணை சபாநாயகர்னா தொண்ணூற்றி மூணு. ஃபஸ்ட்டு எப்படின்னா ஃபஸ்ட்டு ராஜ்யசபாவினுடைய தலைவர் மற்றும் துணைத் தலைவர் ஃபஸ்ட்டு அவங்களோட பதவியை பற்றி சொல்கிறது. அதுக்கப்புறம் தலைவரோட பதவி வந்து காலியாதல், அந்த பதவி நீக்கம் அதை பற்றி சொல்கிறது. அதுக்கப்புறம் வந்து காலியாக இப்போ காலி ஆயிடுச்சு, அப்போ அவருடைய பொறுப்பை வந்து துணைத் தலைவர்கள் பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் துணைத் தலைவரோட பதவியும் வந்து நீக்க தீர்மானத்தில் இருக்குது அப்படின்னா, பதவி வந்து நீக்கிற தீர்மானத்தில் இருக்குது அப்படின்னா அவங்களும் வந்து அவையை ஏற்று நடத்த முடியாது. இது அப்படியே தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா அப்படியே விதி எண்பத்தொம்போதுலேருந்து தொண்ணூற்றி ரெண்டு வரைக்கும் ராஜ்யசபா போட்டுடலாம், தொண்ணூற்றி மூணுலேருந்து தொண்ணூத்தாறு வரைக்கும் லோக்சபாவை போட்டுடலாம். ஓகேங்களா? அடுத்து விதி தொண்ணூற்றி ஏழு வந்து என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா லோக்சபா சபாநாயகர் மற்றும் துணை சபாநாயகர், ராஜ்யசபா தலைவர், துணைத் தலைவருக்கான ஊதியங்கள் மற்றும் படிகளை பற்றி சொல்கிறது தான் வந்து விதி தொண்ணூற்றி ஏழு. ஃபஸ்ட்டு இவங்களோட போஸ்ட்டை பற்றி மொத்தமாக சொல்லிட்டாங்க. அடுத்து அவங்களுக்கான சேலரியை பற்றி சொல்கிறாங்க. எல்லாரோட சேலரியுமே பொதுவாக வந்து விதி தொண்ணூற்றி ஏழுலேருந்து சொல்கிறாங்க. விதி தொண்ணூத்தெட்டு என்ன சொல்கிறாங்க? பாராளுமன்ற தலைமைச் செயலகத்தை பற்றி சொல்கிறாங்க. அப்போது தலைமைச் செயலகம் அப்படின்னா தொண்ணூத்தெட்டு, தொண்ணூற்றி ஏழுனா எல்லாரோடைய ஊதியம். ஃபஸ்ட்டு எண்பத்தி ஒன்பதுலேருந்து தொண்ணூத்தாறு வரைக்கும் கம்பைன் பண்ணி கரெக்டாக படிச்சுக்கோங்க. அடுத்து தொண்ணூற்றேழுனா எல்லாருடைய சேலரியை பற்றி சொல்கிறது. தொண்ணூற்றி எட்டுனா பாராளுமன்ற தலைமைச் செயலகம். அப்போ தலைமைச் செயலகம் அப்படின்னா ஹெட்டு, அப்போ எயிட்டுன்னு இருக்குது, அப்போ ஹெட் வெயிட் எயிட்டு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. தொண்ணூற்றி எட்டு பாராளுமன்ற தலைமைச் செயலகம். விதி தொண்ணூத்தொம்போது பாராளுமன்ற உறுப்பினர்களினுடைய பதவி பிரமாண உறுதிமொழி. பாராளுமன்ற உறுப்பினர்களோட பதவி பிரமாண உறுதிமொழியை பற்றி சொல்கிறது தான் வந்து விதி தொண்ணூத்தொம்போது. விதி நூறு பாராளுமன்ற அவைகளில் வாக்கெடுப்பு நடத்தல், குறைந்தபட்ச வருகை இல்லாத போது அவையினை நடத்துவது குறித்த சூழல், இது எல்லாத்தையும் பற்றி அந்த கேஸ்டிங் ஓட்டுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதுதான் வந்து விதி தொன் விதி நூறு. ஓகேங்களா? விதி நூறு கேஸ்டிங் ஓட்டை பற்றி சொல்கிறது. என்னென்ன மாதிரியான சூழ்நிலையிலன்னு பார்த்தீங்கன்னா பாராளுமன்ற அவைகளில் வாக்கெடுப்பு நடத்துகிறாங்க, குறைந்தபட்ச வருகை இல்லாத போது அவையினை நடத்துவது குறித்த சூழலை பற்றி சொல்கிறது. இப்போ இந்த கேஸ்டிங் ஓட்டில் லோக்சபா சபாநாயகரும் ஓட் போடுவார். ஏதாவது ஒரு தீர்மானம் வந்து சமநிலையில் இருக்குது, இப்போ முடிவெடுக்கிற சூழல் அப்படின்னும் போது இந்த தலைவர்கள் வந்து ஒரு ஓட்டை செலுத்தி மெஜாரிட்டி எந்த சைடு வருதோ அந்த தீர்மானத்தை வந்து மசோதா வந்து நிறைவேற்றிடுவாங்க. அது அதுதான் வந்து விதி நூறு கேஸ்டிங் ஓட்டுன்னு சொல்கிறாங்க. லோக்சபா சபாநாயகர் சபாநாயகரும் ஓட் பண்ணலாம், ராஜ்யசபாவோட தலைவரும் ஓட் பண்ணலாம். இங்கே வந்து லோக்சபாவோட சபாநாயகர் வந்து அந்த மக்களவையோட ஒரு உறுப்பினர். ஆனால் ராஜ்யசபாவோட தலைவர் வந்து ராஜ்யசபாவோட ஒரு உறுப்பினர் கிடையாது. ஓகேங்களா? இவர் வந்து மக்களவையோட உறுப்பினர், அவர் வந்து ராஜ்யசபாவோட உறுப்பினர் கிடையாது. ஆனால் ரெண்டு பேருமே தலைவர்ன்ற முறையில் வந்து ஓட் பண்ணலாம் விதி நூறை பயன்படுத்தி. அதுதான் வந்து கேஸ்டிங் ஓட்டுன்னு சொல்லுவாங்க. விதி நூற்றி ஒன்று பார்த்தீங்கன்னா பாராளுமன்ற உறுப்பினர்களோட பதவி காலி இடமாதல். இதுக்கப்புறம் வந்து பாராளுமன்ற உறுப்பினர்களை பற்றி வந்துடும் ஃபுல்லாக. ஓகேவா? விதி தொண்ணூத்தொம்போதுலேருந்தே வந்துடும் பாராளுமன்ற உறுப்பினர்களோட பதவி பிரமாண உறுதிமொழி. இங்கே பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஒட்டுமொத்த பாராளுமன்ற உறுப்பினர்களோட பதவி பிரமாண உறுதிமொழியை பற்றி சொல்கிறது தான் வந்து விதி தொண்ணூற்றி ஒன்பது. ஓகேங்களா? விதி நூற்றி ஒன்று பாராளுமன்ற உறுப்பினர்களினுடைய பதவி வந்து காலியிடமாதல் பற்றி சொல்கிறது. விதி நூற்றி ரெண்டு பார்த்தீங்கன்னா பாராளுமன்ற உறுப்பினர்களினுடைய தகுதி இழப்பை பற்றி சொல்கிறது விதி நூற்றி ரெண்டு. விதி நூற்றி மூணு பாராளுமன்ற உறுப்பினர்களின் தகுதி நீக்கம் பற்றிய விவகாரங்களில் முடிவெடுக்கிற அதிகாரம் வந்து விதி நூற்றி மூணு. விதி நூற்றி நான்கு பாராளுமன்ற உறுப்பினர்களின் விதி தொண்ணூற்றி ஒன்பதின் படி பதவி பிரமாணம் எடுக்காமல் அவை கூட்டத்தில் கலந்து கொள்ளும் போது அல்லது வாக்களிக்கும் போது உறுப்பினர்களுக்கு விதிக்கப்படும் அபராதத்தை பற்றி சொல்கிறது தான் வந்து விதி நூற்றி நான்கு. நூற்றி அஞ்சு வந்து ஆல்ரெடி நம்ம பார்த்துருப்போம். எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா அட்டார்னி ஜெனரலில் பார்த்துருப்போம். அட்டார்னி ஜெனரலோட அதிகாரம் மற்றும் முன்னுரிமை சட்ட விலக்களிப்புகள் அதுதான் வந்து நூற்றி அஞ்சு. விதி நூற்றி ஆறு வந்து பாராளுமன்ற உறுப்பினர்களோட ஊதியத்தை பற்றி சொல்கிறது தான் வந்து விதி நூற்றி ஆறு, பாராளுமன்ற உறுப்பினர்களின் ஊதியம். விதி தொண்ணூத்தொம்போதுனா பாராளுமன்ற உறுப்பினர்களினுடைய பதவி பிரமாண உறுதிமொழி. விதி நூறுனா கேஸ்டிங் ஓட்டு. நூற்றி ஒன்று அப்படின்னா பாராளுமன்ற உறுப்பினர்களோட பதவி காலியிடம் ஆகிறத பற்றி சொல்கிறது. நூற்றி ரெண்டு நம்மளாக வந்து தகுதி இழப்பு பண்ணுறது, அவங்கள தகுதி நீக்கம் பண்ணிடுறது. நூற்றி மூணு வந்து பாராளுமன்ற உறுப்பினர்களின் தகுதி நீக்கம் பற்றிய விவகாரங்களில் முடிவெடுக்கிற அதிகாரத்தை பற்றி சொல்கிறது. விதி நூற்றி நான்கு தொண்ணூத்தொம்போது படி அவங்க பதவி பிரமாணம் உறுதிமொழி எடுக்காமல் கூட்டத்தில் வந்துட்டாங்க அப்படின்னா, கலந்துக்கிட்டாங்க அப்படி இல்லை வாக்களிச்சிட்டாங்க அப்படின்னா அந்த உறுப்பினர்களுக்கு விதிக்கப்படுற அபராதம் ஃபைனை பற்றி பேசுகிறது தான் வந்து நூற்றி நான்கு. நூற்றி ஆறு பாராளுமன்ற உறுப்பினர்களின் ஊதியம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள் அண்ட் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.